அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பதினொன்னாவது மாதமான மாசி மாதத்தின் பனிரெண்டு ராசிகளின் பலன்களையும் அதற்கான பரிகாரங்கள் என்னென்ன என்பதையும் இந்த பதிவில் விரிவாக காண்போம். எல்லோர் வாழ்விலும் பலமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான தமிழ் வருடம் சோபகிருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மாதம் பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று வளர்பிறை சதுர்த்தி திதியில் புத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அமிர்த யோகம் சதுர்த்தி விரதம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான மாசி மாதம் பிறக்கின்றது. மாத தொடக்கத்தில் மாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மேச ராசியில் குரு பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், மகர ராசியில் செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிர பகவானும் சஞ்சரிக்கின்றனர். கும்ப ராசியில் சனி பகவானுடன் சேர்ந்து சூரிய பகவானும் சஞ்சரிக்கின்றனர். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். தமிழ் மாதங்களில் பதினொன்னாவது மாதமான மாசி மாதம் இது வழிபாட்டிற்கு உரிய மாதமாகும். சூரியன் கும்பராசியில் பயணம் செய்வதால் இந்த மாதத்தினை கும்ப மாதம் என்றும் அழைப்பார்கள். சூரிய பகவான் பிப்ரவரி பதிமூணு அன்று மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். மாசி மகம் வருடத்திற்கு ஒரு முறை வீதம் மட்டுமே வரும். அதாவது மாசி தமிழ் மாதத்தில் மகம் நட்சத்திரத்தில் எப்போது பௌர்ணமி வருகிறதோ அன்றைய தினம் மாசி மகம் ஆகும். பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்றதை மகா மாசி மகம் தினம் என்று அழைக்கிறோம். இது கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெறும். அதேபோல் திருக்கோஷ்டியூர் பெருமாள் கோவிலிலும் இந்த திருவிழாக்கள் வருடத்தில் ஒரு முறை வருகிற மாசி மகத்தில் நடைபெறும். இந்த நாள் எதற்காக நாம் கொண்டாடுகிறோம் என்றால், நமது பாவங்களை போக்கவும், பித்ருக்களை வேண்டுவதற்கும், தோஷங்களை போக்கவும் மற்றும் மகப்பேறு கிடைக்கவும் நாம் கொண்டாடுகின்றோம். அனைத்து வருடங்களிலும் ஒரே மாதிரி தேதிகள் வராது. வருடா வருடம் தேதிகள் மாறும். கங்கை, காவிரி போன்ற நதிக்கரைகளில் புனித நீராடி நாம் முன்பின் செய்த பாவங்களை போக்கலாம். அதே சமயத்தில் புனித ஸ்தலங்களுக்கு இந்த நாளில் நாம் செல்வதன் மூலம் இறைவன் அருள் பெறலாம்.
இந்த நாளில் நாம் அருள்மிகு சிவபெருமான், முருகப்பெருமான், அம்பிகை மற்றும் பித்ருக்களை வணங்கி அருள் பெறலாம். நதிக்கரைகள், கடல்கள், குளங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டில் உள்ள தண்ணீரை புனித நீரென நினைத்துக் கொண்டு நீராடலாம். ஆங்கில மாதம் மார்ச் ஐந்தில் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஆரம்பித்து மார்ச் ஏழு விடியற்காலை பனிரெண்டு ஐந்துக்கு மாசி மகம் முடிவடைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிரக ஓலைகள் ஒரு பக்கம் நன்மைகளை வழங்கக்கூடிய அமைப்பிலும் மற்றொரு பக்கம் மன இறுக்கத்தையும் மிகப்பெரிய செலவுகளையும் புதிய நபர்களால் விரயங்களையும் ஏற்படுத்தக்கூடிய சூழலிலும் சஞ்சாரம் செய்கின்றன. ஆனாலும் எவ்வித பாதகமும் இல்லாமல் தான் மாதம் நகரப்போகிறது. மாத தொடக்க நேரத்தில் ராசிக்கு பனிரெண்டில் சூரியன் சனி சேர்க்கையும் ராசிக்குள் ராகுவும் ராசிநாதன் குரு இரண்டாம் இடத்தில் நிற்பது அற்புதமான உயர்வு அதிர்ஷ்ட அமைப்பு. இதனால் மாதம் தொடங்கி பதிமூணு தினங்கள் முடிவதற்குள் பெரிய மாற்றம் ஒன்று ஏற்படும். அன்றாட வருமானம் உயர்ந்து சேமிப்பு அதிகரிக்கும். உங்களது ராசிக்கு ஏழரை சனி காலம் தொடங்கி இருப்பதை நினைத்து வீண் கற்பனை செய்து கொண்டு அதிமுக்கியமான விஷயங்களில் இறங்காமல் இருக்கிறீர்கள். இதனை கைவிட வேண்டும். ஏழரை சனியில் விரய சனி நடப்பது உபயோகமான பெரிய செலவுகளை வீடு கட்ட, வீடு வாங்க, புதிய மண்மனை அமைத்துக் கொள்ள என மாற்றிக்கொள்வது நலம். ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாய் கிரகம் மாத தொடக்க நேரத்தில் உச்சமாக பதினொன்னாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறது. குடும்ப ரீதியான அத்தியாவசிய கடமை விஷயங்கள் பற்றாக்குறை ஏற்படாமல் நிறைவேறும். ஆரோக்கியம் திருப்தியாகவே நகரும். வாழ்க்கை துணையின் இல்லத்தாரின் தேவை ஆசை விருப்பங்களை பூர்த்தி செய்து ஆச்சரியத்தை ஏற்படுத்தப் போகிறீர்கள். திருமண சுபகாரிய விஷயங்கள் சாதகமான முடிவை ஏற்படுத்தும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் நாணய சம்பந்த பிரச்சனைகள் சிக்கல்கள் தீரும். வெளியூர், வெளிமாநில, அயல்தேச தொழில் முதலீடு வியாபார திட்டங்கள் திட்டமிட்டபடி நிறைவேறும். இம்மாத செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் விசேஷ உயர்வு சம்பவங்களும் எதிர்பாராத பண வரவுகளும் கைக்கு வரும். இம்மாத ஒன்று, ஒன்பது, பதிமூணு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பதாவது நாட்களிலெல்லாம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கைகளும் சொத்து பத்து சேர்க்கைகளும் ஏற்படும். வாழ்க்கை துணையால் ஆபரண சேர்க்கைகள் காத்துள்ளன. சக நட்பு விஷயங்களில் சர்வ கவனமாக செயல்பட வேண்டிய மாதம் இது. புதிய நுணுக்க விஷயங்களில் முதலீடு செய்திருப்பதற்கு லாபம் காத்துள்ளது. அயல் மாநில அயல் தேச பெரிய பட்ஜெட் சம்பந்த விஷயங்களில் துணிச்சலாக இறங்கலாம்.
பதவி பொறுப்புகளும் அதிர்ஷ்டத்துடன் வந்து சேரும். வியாபாரிகளுக்கு லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும். சந்தையில் நியாயமற்ற போட்டிகளை சமாளிப்பதில் உழைப்பு கடினமாகும். லாபம் சற்று பாதிக்கப்படும். சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்படும். புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். கலைஞர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். சினிமா துறையினருக்கு படங்கள் வெற்றி பெறும். அரசாங்க சலுகைகளும் கை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு சில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. தீர சிந்தித்து செயல்பட வேண்டும். மாணவர்களுக்கு படிப்பில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். உடல் நலனில் கவனமாக இருத்தல் மிகவும் அவசியம். விவசாயிகளுக்கு விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்ப்பை விட சற்று அதிகமாகவே இருக்கும். வயல் பணிகளில் அதிக நேரம் உழைக்க நேரிடும். விஷசந்துகளினால் ஆபத்து ஏற்படும். இரவு நேர வயல் பணிகளை தவிர்ப்பது மிகவும் அவசியம். ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் கண்டிப்பாக தவிர்க்கவும். பரிகாரம்: திருக்கடையூர் ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் ஆலய ஸ்ரீ காலசம்ஹார மூர்த்தியை வெள்ளிக்கிழமைகளில் வழிபடவும்.
சிறப்பு பரிகாரங்கள். வருமானத்தை பெருக்குவதற்கு வருமானம் வந்ததும் அல்லது சம்பளம் வாங்கியதும் அந்த தொகையில் ஒரு சதவீதம் தொகையை தனியாக எடுத்து வைத்து விடுங்கள். அந்த பணத்தில் பாலால் செய்த இனிப்பு வகைகள் வாயில் போட்டாலே தித்திப்புடன் எளிதில் கரைந்து வாயிற்குள் போய்விடக்கூடிய இனிப்பு வகைகளை வாங்கி ஆதரவற்றோர், சாலையோர பணியாளர்கள், தூய்மை பணி செய்வோர், ஆதரவற்ற நிலையில் வறுமையில் வாடும் குழந்தைகள் மற்றும் தொழிலாளர்களுக்கு கொடுங்கள். மகிழ்ச்சியுடன் உங்கள் கைகளால் இனிப்புகளை கொடுங்கள். இப்படி செய்வதால் சனி சுக்கிர யோகம் உண்டாகும். இதனால் வருமானம் பெருகுவதுடன் கையில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். வருமானத்திற்கு தடையோ பஞ்சமோ வராது. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். இது தவிர மாத சம்பளம் வாங்கியதும் அல்லது கைக்கு வருமானம் வரும்போது ஒவ்வொரு மாதமும் முதல் செலவாக வீட்டிற்கு கல் உப்பு, ஊறுகாய் போன்றவற்றை வாங்கி வைக்கவும். கல்லுப்பு, ஊறுகாய் போன்றவை மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்று. இந்த பொருட்கள் வீட்டில் இருந்தால் மகாலட்சுமியின் அருள் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். எந்த காரணத்திற்காகவும் இந்த பொருட்களை தானமாகவோ கடனாகவோ கொடுக்க கூடாது. தினமும் வீட்டை சுத்தம் செய்து அதிகாலையில் நீராடி வீட்டில் உள்ள மகாலட்சுமியின் படத்திற்கு முன் அமர்ந்து ஓம் எம் ஓம் அங் சிவாய நம, சவ்வும் நம சிவாய நம, ஸ்ரீயும் நம சிவாய நம, அங் உங் வங் சிவாய நம என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் பணம் வீணாக விரயமாகாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.